நம்ம பார்க்க போகிறது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னா என்ன, promissory note, bill of exchange, cheque மூணையும் பார்க்க போகிறோம். நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னா என்ன அப்படின்னு, Negotiable Instrument Act 1881, அதில் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னா என்னன்னு சொல்லலை. ஆனால் செக்ஷன் 13ல என்ன சொல்லுவாங்கன்னா, negotiable instrument means a promissory note, bill of exchange or cheque payable to order or bearer. இதை மட்டும்தான் சொல்லுவாங்க, வேற ஒன்றும் சொல்லலை. அப்போ நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி அதில் டிஃபைன் பண்ணலை. நெகோஷியபிள் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, பொதுவான ரூலு நமக்கு இருக்குது, ஒரு ஆள் அவருக்குள்ள உரிமையை தான் அடுத்த ஆளு கொடுக்க முடியும். எனக்கு ஒரு பொருள் மேல உரிமை இருக்குன்னா அந்த பொருளை நான் அடுத்தவனுக்கு மாற்றி கொடுக்கலாம். என் கையில் ஒரு பேனா இருக்கு, அது எனக்கு உரிமையான பெண்ணை நான் அடுத்தவனுக்கு கொடுத்தா அவருக்கு இதை வச்சுக்கோ அப்படின்னு கிஃப்டா கொடுக்க, I am transferring the right over the pen to the other person. அவன் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. அப்போ அவருக்கு அந்த பெண் மேல உரிமை இப்போ அவருக்கு வந்துட்டு எனக்கு இல்லை, நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதே சமயத்தில் வேற ஒரு பேனா, அடுத்தவன் பேனாவை நான் எடுத்து என் பாக்கெட்ல வச்சிருக்கேன், அதை எடுத்து நான் அவன்கிட்ட கொடுத்துட்டேன், இந்த நீ வச்சுக்கோ அப்படின்னு, அதான் கிஃப்டா கொடுத்துருதான் உனக்கு அப்படின்னு. ஆனா அந்த இடத்துல அந்த பெண்ணு மேல எனக்கு உரிமை இல்லாதனால வாங்குதவனுக்கும் உரிமை இல்லை. இதுதான் பொதுவான rule. Nobody can transfer a better title than what he has. No one can transfer a better title than what he has. இது வந்து லீகல் வேர்ட்ல என்ன சொல்லணும்னு சொன்னா நெமோடட் குவா நான் ஹேபிட் அப்படின்னு சொல்லுதோம். யாருக்கும் உரிமை மாறாது. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் வந்து இந்த நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட். நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ல உரிமை இல்லாம இருந்தா கூட, கொடுக்கவனுக்கு உரிமை இல்லாம இருந்தா கூட வாங்குறவனுக்கு நல்ல உரிமை வருதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சில கண்டிஷன் இருக்கு, அதை பின்னால பார்க்கலாம். ஹோல்டர் இன் டியூ கோர்ஸ் படிக்கும்போது பார்க்கலாம். நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வாங்குறவனுக்கு உரிமை நல்ல உரிமை வருதுக்கு வரும், பொதுவான ரூலுக்குள்ள ஒரே எக்ஸெப்ஷன். செக்ஷன் 13ல என்ன சொல்லுதாங்கன்னா மூணே மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும்தான் சொல்லுதாங்க, bill of exchange, cheque, promissory நோட்டுன்னு. இதை நம்ம என்ன சொல்றோம்னா நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் பை ஸ்டாச்சூட், சட்டப்படியா சொல்லுது மூணு. இது போக வேற கொஞ்சம் பை கஸ்டம் வந்துருது. பை கஸ்டம், ட்ரேடு, கஸ்டம், இந்த பழக்கம் வழக்கங்கள்ல வியாபாரங்கள்ல சில விஷயத்த இது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரிக்குள்ள எல்லா கேரக்டரும் கொடுத்துருந்தாங்க. ஒரு டெலிவரி நோட் இருக்கு அப்படின்னு சொன்னா அது கொடுத்துருந்தாங்க. சில இடங்கள்ல ரயில்வே ரிசீட்டு, லாரி ரிசீட், இதை கூட நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லக்கூடிய வகையில் பை கஸ்டம் வருது. இதைத்தான் section 137 of transfer of property ஆக்ட்லையும் இதை சொல்லியிருந்தாங்க. பை கஸ்டம் ஏதாவது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டோட ப்ரொவிஷன்ஸ் செல்லாது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டோட ப்ரொவிஷன் என்ன?
விற்கவனுக்கு உரிமை இருந்தாலும் வாங்குறவனுக்கு உரிமை இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. அது செக்ஷன் 137ல நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பை கஸ்டம் ஏதாவது நீங்க நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னா மீனிங் புரிஞ்சுட்டு நமக்கு விற்கவனுக்கு உள்ள உரிமையோட வாங்குவனுக்கு உள்ள உரிமை வரும், நல்ல உரிமையா வரும். Instrument can be transferred by delivery. Bearer செக்கா இருந்தா, பேரர் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சா இருந்தா என்ன செய்யலாம்? பை டெலிவரி கொடுக்கலாம். ஆர்டரா இருந்தா பை என்டாஸ்மெண்ட் டெலிவரி கொடுக்கணும். ஒன்னு பேரரா இருந்தா டெலிவரி கொடுத்தா போதும், பொசஷன் மட்டும் கொடுத்தா போதும். பேரர் செக்கு கையில தூக்கி கையில கொடுத்தாச்சுன்னா கையில வச்சிருக்கவனுக்கு உரிமை வந்துருது. அதே மாதிரி ஆர்டரா இருந்தா என்ன செய்யணும்? என்டார்ஸ் பண்ணி கொடுக்கணும். என்டார்ஸ்மெண்ட் அண்ட் டெலிவரி இருந்ததுன்னா அவங்க கைக்கு போகும். இப்படி உரிமையை மாற்ற முடியும். இதான் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒன்று. இன்னொரு பெரிய கண்டிஷன் இருக்கு, ஒரு கன்சிடரேஷனுக்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எசென்சியல்ஸ் ஆஃப் என்ன நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்னு பார்த்தோம்னா, ஒன்று, instrument must be in writing. ரைட்டிங்ல இருக்கதான் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்ல முடியும். சைன்டு பை the maker, அதை எழுதினவர் சைன் பண்ணியிருக்கணும். அது டிராயர் இருக்கலாம் அல்லது ப்ராமிசியா இருக்கலாம். டிராயர் என்னவா இருக்கும்? பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சிலையும் செக்லையும் டிராயர் கையெழுத்து போடுவாரு, ப்ராமிசர் நோட்ல ப்ராமிசர் கையெழுத்து போடுவாரு. இதுல எப்படி இருக்கும்னா, it may be a promise or an order. Promissory நோட்ல வந்து இது ப்ராமிஸா இருக்கும், பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஆர்டரா இருக்கும். இதெல்லாம் டீட்டெயிலா பின்னால படிக்கும்போது நல்லா புரியும். இது ப்ராமிஸா இருக்கும் அல்லது ஆர்டரா இருக்கும். பேமெண்ட் செர்டனா இருக்கணும், இந்த அமௌண்ட் தாரேன்னு சொல்லணும், இந்த டேட்ல தாரேன்னு சொல்லணும். செர்டன் இல்லாத இருந்ததெல்லாம் எடுக்க முடியாது. It may be order or bearer. அப்போ எசென்ஷியல் நம்ம பார்க்கத இனி செக்கும் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சு பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக பார்க்க முடியும். அடுத்ததா செக்ஷன் 118ல கொஞ்சம் ப்ரிசம்ஷன்ஸ் கொடுக்காங்க நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு. இந்த ஒரு நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னா கோர்ட்டோ இல்ல சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் நான் ப்ரிசியூம் பண்ணிக்கிறதேன், இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கிடுதேன் அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு செக்கு இருந்ததுன்னு சொன்னா கோர்ட்டு ப்ரிசியூம் பண்ணிக்கிடுவாங்க, this is for consideration அப்படின்னு. கன்சிடரேஷன் கொடுத்து தான் நீங்க செக் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டியது ஆப்போசிட் பார்ட்டிக்கு அந்த டியூட்டி. இந்த ப்ரிசம்ஷனுக்கு அகைன்ஸ்டா என்ன வேணும்னாலும் அந்த ஆப்போசிட் பார்ட்டி தான் அவரு ப்ரூஃப் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் கையில செக் வச்சிருக்காரு, இந்த செக்கை வச்சுட்டு இவன் எனக்கு இந்த செக்குக்கு பணம் தரலன்னு கோர்ட்டுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அதுல என்ன ப்ரிசம்ஷன்? இவர் ஒரு பொருளை கொடுத்து தான் செக் வாங்கியிருக்காரு, இல்லாட்டா பணத்தை கொடுத்து தான் செக் வாங்கியிருக்காருன்னு ப்ரிசம்ஷன். அவன் என்ன செய்யணும்? ஆப்போசிட் பார்ட்டி இல்ல அவர் பணம் கொடுக்காம இந்த செக் எடுத்துக்கிட்டாரு, நான் என் டேபிள்ல இருக்கிறத இவர் எடுத்துட்டு போயிட்டாரு, there is no consideration proof பண்ண வேண்டியது அவர். இது எதனாலன்னு சொன்னா செக்ஷன் 118ல கொஞ்சம் ப்ரிசம்ஷன் கொடுத்துருக்காங்க. இது கோர்ட்டு நாங்களே ப்ரிசியூம் பண்ணி கொடுத்தோம், உன் கையில செக் இருந்தா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு ப்ரிசியூம் பண்ணுவாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்னு வந்து கன்சிடரேஷன், செக்கு நீ பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்க அல்ல பொருளை கொடுத்து தான் வாங்கியிருக்காங்கன்னு கோர்ட்டு அல்ல இந்த சட்டம் ப்ரிசியூம் பண்ணிக்கிறது. அது இல்லைன்னு சொன்னா அவன் தான் ஆப்போசிட் பார்ட்டி தான் டிபெண்ட் தான் அதை ப்ரூவ் பண்ணணும். அடுத்தது bears the date on which it is drawn. செக்கில் ஒரு தேதி இருந்தா, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் ஒரு தேதி இருந்தா இங்க ப்ரெசம்ஷன் என்னன்னு சொன்னா அந்த தேதியில தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு. 10/12 அப்படின்னு எழுதியிருந்தாங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி இதை எழுதியிருக்காங்க அப்படின்னு ப்ரிசியூம் பண்ணிடுவாங்க. எழுதின டேட்டில் தான் அதை இருக்க டேட்டில் அதில் எழுதியிருக்க டேட்டில் டாக்குமெண்ட்டை அந்த இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான், அதை எழுதியிருக்காங்க அப்படின்னு ப்ரிசியூம் பண்ணி கொடுவாங்க. மூணாவது அதில் என்டாஸ்மெண்ட்லாம் இருக்குன்னா எல்லா என்டாஸ்மெண்ட்டும் பிஃபோர் மெச்சூரிட்டி நடந்துட்டு அப்படின்னு பார்த்து விடுவாங்க. அந்த என்டாஸ்மெண்ட் எல்லாம் என்ன ஆர்டர்ல இருக்கோ அதே ஆர்டர்ல தான் எழுதி, இப்போ 5 என்டாஸ்மெண்ட் இருக்குன்னா அதே என்டாஸ்மெண்ட் ஆர்டர்ல தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிடுவாங்க. எல்லாமே பிஃபோர் மெச்சூரிட்டி நடந்துட்டு அப்படின்னு. இப்ப ஏதாவது ஒண்ணு லாஸ் ஆயிட்டு டிஸ்ட்ராய் ஆயிட்டு ஒரு செக்கு அப்படின்னா டிஸ்ட்ராய் ஆன செக்கு எல்லா விதத்திலையும் கரெக்டாவே இருந்தது அப்படின்னு ப்ரிசியூம் பண்ணிக்கிட்டு அவன் யாரு ஹோல்டரோ அவனுக்கு ஒரு டூப்ளிகேட் கொடுக்கணும். நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்னா என்ன செக்ஷன் 13 சொல்லுதாங்கன்னா மூணே மூணு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் சொல்லுவாங்க. அதை நம்ம அடுத்த செஷன்ல நம்ம அதை பத்தி செக் என்ன என்ன, ப்ராமிசரி நோட்னா என்ன, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்னு அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.